மூசிக வாகன மோகனஹஸ்த சாமணகர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஸ்ரீ சக்ரா ஜோதிடாலய யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு மூன்று முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடைபெற இருக்குது. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனி பெயர்ச்சி 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:44 மணி அளவில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 மணி அளவில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38 மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகளும் மகர ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். மகர ராசிக்கு கடந்த 7.5 ஆண்டு காலமாக சனி பகவான் ஏழரை சனி 7.5 வருஷமாக பார்த்திங்கன்னா பல துன்பங்களை அனுபவித்து வந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சியின் மூலயமா முடிவுக்கு வருது. இப்போ சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு சகாய சனியாக வருகிறார். 7.5 வருஷமாக உங்களை படாத பாடுபடுத்துகிற சனி பகவான் இப்போ உங்களுக்கு நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வழியை இப்போ காட்ட போகிறார். ரொம்ப நாளாக இருந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு தீர்வுக்கு வரும். வெளியில் உங்களுக்கு மாட்டிக்கிட்டு இருக்கிற பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்பி வரும். ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் ஏழரை சனி காலங்களில் வேலை போயிட்டு சரியான வேலை அமையாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். சுயதொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் மேன்மை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு தொழிலில் வேலையில் பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படும். சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். புதிய தொழில் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். குடும்பத்தில் சந்தோஷம் அப்படிங்கிறது ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைங்கிறது ஓங்கும். ரொம்ப நாளாக திருமணம் நடக்காமல் இருந்தவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணத்திற்கு பிறகு பிரிந்து இருக்க கணவன் மனைவிகள் இந்த காலகட்டத்தில் ஒன்று சேருவாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும்.
சுயமாக தொழில் செய்கிறதுக்கு இது உகந்த காலம். ரொம்ப நாளாக தொழில் அமையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா தொழில் அமையும். தொழிலில் முன்னேறுவீங்க. தொழிலில் நல்ல மேன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க அனுகூலம் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்தஸ்து கிடைக்கும். நல்ல மரியாதை கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ரொம்ப நாளாக உயர்கல்வியில் தடுமாற்றத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல கல்வி மேன்மை கிடைக்கும். நினச்ச இடத்துல நினச்ச சீட்டு கிடைக்கும். பெண்களுக்கு, மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து கிடைக்கும். தொழிலில் மேன்மை கிடைக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும். பல சாதனைகள் அப்படிங்கிறது இந்த மகர ராசி பெண்கள் இந்த காலகட்டத்தில் செய்வாங்க. ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதனால வார்த்தைகள்லாம் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. வாக்கு கொடுக்கும் பொழுது 1க்கு 2 வாட்டி யோசித்து கொடுக்கணும். வாக்கு கொடுத்துட்டிங்கன்னா அந்த வாக்கை வந்து உங்களால் காப்பாற்ற முடியாமல் போயிடும். பண விஷய கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 8ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால வண்டி வாகனங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது. வம்பு வழக்குகள்லேருந்து விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மகர ராசிக்கு பரிகாரமாக கும்பகோணம் நாச்சியார் கோயில் அருகில் உள்ள திருநாரையூர் ராமநாத சுவாமி கோவிலில் பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் குடும்பத்தோடு இருக்கார். இங்கே சென்று குளிகை நேரத்தில் அபிஷேகத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னாக்கா சனி பகவானோட பாதிப்பு அப்படிங்கிறது குறையும். இந்த சகாய சனி மேலும் உங்களுக்கு நன்மை செய்வார். உங்கள் ராசி, உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் இந்த சகாய சனி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வதற்கு அடித்தளம் அமைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நன்றி, வணக்கம்.